அது இல்லாம ஒரு 1000 டைவர்ஸ் கேஸ் அடிச்சிருக்கேன். அந்த டைவர்ஸ் கேஸ் நடத்தி தான் இந்த விவசாய சங்கத்துக்கே வந்தேன். டைவர்ஸ் கேஸ் நடத்தினா மனைவி வந்து புருஷன்கிட்ட 10 பவுன் நகையை கொடுத்து வாழை போட சொல்லுவான். வாழை போட்டு வாழை பிரமாதமா இருக்கும், அடவு வச்சு வாழை போடுவான். திடீர்னு ஒரு சூறாவளி அடிக்கும். அந்த எங்க ஊர்ல 1000 ஏக்கர் இருந்துச்சுன்னா திருச்சி மாவட்டத்துல ஒரு 100-200 ஏக்கர் அடிச்சுட்டு போயிடும் சூறாவளி. 1000 ஏக்கரையும் அடிக்காது. அவனால நகையை திருப்பி கொடுக்க முடியாது. 2 பொம்பளை பிள்ளையும் பையனையும் கூட்டிக்கிட்டு பொண்டாட்டியா ஆகி விட்டு போயிடுவான். அது மாதிரி நூத்துக்கணக்கான விவசாய வீட்டுல இந்த இயற்கை சீற்றம், ஏன்னா இன்சூரன்ஸ் கிடையாது அப்பெல்லாம். அந்த ஒன்றியமே அழிஞ்சாதான் இன்சூரன்ஸ் வருவாங்க, ஒரு பகுதி அழிஞ்சா இன்சூரன்ஸ் கிடையாது. அது மாதிரி நிறைய கேஸ் கோர்ட்டுக்கு வரும். ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்னு சொல்லுவாங்க. என் புருஷன் கூட நான் சேர்ந்து வாழ்றேன்னு ஆயப்ப நல்லா இருக்க வரலையும் அங்கே இருப்பாங்க. ஆயப்ப வயசாகி போனதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அங்க பிறந்தவன் பிறந்தவன் மட்டும் அடிச்சு வளர்த்துவாங்க கூட. இங்க வந்து கோர்ட்ல வந்து நான் புருஷன் கூட சேர்ந்து வரேன்னு பென்ஷன் கொடுப்பான். 100 கேஸ் இருந்தா 50 கேஸ் புருஷன் கூட்டி போயிடுவான் பொண்டாட்டிய வாழ்ந்து. மீதி 50 கேஸ் கூப்பிட மாட்டான், வர வேணான்றுவான். உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணும், தற்கொலை பண்ணிக்கும், இல்லாட்டி வேற யாருக்கா ஓடி போயிடும். இந்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய 2 பொண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, அது விபச்சார வழக்கில் வரும் கேஸுக்கு கோர்ட்டுக்கு. பையன் திருட்டு கேஸ்ல மாட்டி வருவான். விவசாய விட்டு புள்ளதான் இந்த இன்சூரன்ஸ் சரியா கொடுக்காதனால அந்த காலத்திலேயே விபச்சார வழக்கிலையும் திருட்டு வழக்கிலையும் கோர்ட்டுக்கு வந்தாங்க. அப்படியே கதறுவாங்க உளுந்து கோர்ட்ல. என்ன பண்ணுவ? அரசாங்கம் வந்து ஒரு பஸ்ல இப்ப 50 பேர் போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தன் சாவறான், ஒருத்தன் சாவறான்னா 50 பேரும் செத்தா தான் தருவேன்னு சொல்லுமா அரசாங்கம் இன்சூரன்ஸ். ஆனா 1/3, ஒரு ஒன்றியத்துல 1/3 அழிஞ்சாதான் தருவேங்கிறான். அப்படின்னா பஸ்ல போறவனுக்கு மட்டும் 50 பேர்த்துல ஒருத்தன் செத்தா கூட என்ன வேணும் சொல்லுங்க வாங்க, ஒருத்தன் செத்தா கூட இன்சூரன்ஸ் உண்டு. ஆனா விவசாயி 1000 ஏக்கர்ல 100 ஏக்கர் அழிஞ்சா கிடையாது, தரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் விவசாயி கேட்காதனாலதான். நமக்கு வந்து எதுக்கு பிரைவேட் இன்சூரன்ஸ், பிரைவேட் கம்பெனி எதுக்கு? நமக்கு மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காருமே இந்த இன்சூரன்ஸ் நடத்தி நம்ம கிட்ட பணம் வாங்கி நமக்கு நஷ்டம் அவங்க லாபத்தை எதிர்பார்க்காம கொடுக்கக்கூடியது மாநில சர்க்கார், மத்திய சர்க்கார். பிரைவேட் ஒருத்தன் கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? அவன் லாபத்தை தானே எதிர்பார்ப்பான். எப்படி தருவான்? நமக்கு தரவே மாட்டான், இன்சூரன்ஸ் கொடுக்கவே மாட்டான், ஏமாத்துவான். எல்லாருமே ஏமாத்துறதான் தொழிலா போச்சு. விவசாயி மட்டும் சேர்ந்திருந்தா இந்த பிரச்சனையே வராது. இன்றைக்கும் 1970ல ஒரு டன் கரும்பு 90 ரூபா வித்துச்சு. அன்னைக்கு என் குழந்தையா வாத்தியார் அம்மாவுக்கும் 90 ரூபா சம்பளம். இன்னைக்கு அது எவ்வளவு தெரியுமா சம்பளம் வாங்கி ரிட்டையர் ஆச்சு? 1 லட்சம் ரூபா. 90 ரூபா சம்பளம் வாங்க வாத்தியார் அம்மாவுக்கு 1 லட்சம் ரூபா வாங்கி ரிட்டையர் ஆயிடுச்சு. ஆனா 90 ரூபா வித்த கரும்பு இன்னைக்கு வெறும் 3000 தான், 3150. அது சர்க்கரை மில் தரமாட்டேங்கிறான். 1 லட்சம் எங்க, 3150 எங்க? அரசு ஊழியர்லாம் நம்ம எங்களுடைய அண்ணன் தம்பி மாமன் மச்சனை அக்கா தங்கச்சி தான். அவங்களுக்கு 100 ரூபா அரசாங்கம் சம்பளம் ஏத்துச்சுன்னா நமக்கு ஒரு 10 ரூபாயா கொடுத்தா போதும். ஆனா 2 ரூபாயும் 3 ரூபாயும் கொடுத்து ஏமாத்துறாங்க. அதுக்கு காரணம் அரசு ஊழியர்கள் 1 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா 95,000 பேர் போராட்டத்துக்கு போறாங்க. நம்ம 1 லட்சம் பேருக்கு ஒரு ஆள் வரமாட்டேங்கிறோம். இங்க போராட்டத்துக்கு வராதனாலதான் கோளாறே. இப்ப அரசாங்கத்துக்கு பய உணர்வே இல்லாம போயிடுச்சு. தேர்தல் வந்தா நமக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம அடிமை மாதிரி பாக்குறாங்க. இப்ப 3 லட்சம் ரூபாய் விவசாயி போய் ஒரு கம்பெனியில கடை வாங்கினாங்கன்னா காப்ப இன்சூரன்ஸ் இந்த பைனான்ஸ் கம்பெனியில 6 லட்சம் ரூபாய் கட்டிட்டா கூட இன்னும் 3 லட்சம் கட்டணும்னு போடுறான், நோட்டீஸ் கொடுக்குறான். என்ன சட்டம்? எக்ஸார்பிடன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு, கந்து வட்டி சட்டம்னு இருக்கு. அந்த கந்து வட்டி சட்டத்தை யார் கையாளுறது? போலீஸ் ஸ்டேஷன்ல போனா எங்களுக்கு தெரியாதுன்றாங்க போலீஸ். ஆர்டிஓ தாசில்தார் போனா பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதான் பாக்கணுமாம்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்ந்தாப்புல போய் நாங்க அன்னைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் பூட்டு போட்டு பூட்டினோம். திருச்சி மாவட்டத்துல வாத்தலை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு விவசாய தாக்கிட்டு அவன்கிட்ட காசை பிடிங்க, அடுத்த நாளே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மாசம் 40-45 நாள் கைது பண்ணாம இருந்த காவல்துறை அந்த திருச்சி மாவட்டத்துல வாத்தலைங்கிற காவல் நிலையத்தை போய் பூட்டுவங்க விவசாயம் எல்லாம் சேர்ந்து நாங்க பூட்டு போட போறோம், அதுக்கு முன்னாடியே அவங்க பூட்டு போட்டு கூட்டிக்கிறாங்க, உள்ள போய் ஏதாவது பண்ணிடுவோம். நாங்க வெளியே ஒரு பூட்டு, அவங்க உள்ளுக்கு ஒரு பூட்டு. அடுத்த நாள் அரெஸ்ட் ஆனான். ஏன் 45 நாளா கைது பண்ணாதான் அப்ப அரெஸ்ட் பண்றாங்க? நம்ம கேட்கறது இல்ல. பாசமுள்ள தாய் 10 மாசம் ஒரு பிள்ளைய சுமந்து பெக்கும் போது வலி இருக்க, அந்த வலி வந்து ஒரு கையை வெட்டினா எவ்வளவு வலி இருக்குமோ அதுக்கு 2 பங்கு வலி இருக்கும். அந்த தாய் கூட அந்த புள்ள அழுதாதான் பாலை கொடுப்பான். அந்த புள்ள அழுவலன்னு வச்சுக்க 3 மணி நேரம் பெசா விட்டுட்டு தூங்குவா, குளிப்பா, துணிமணி துவைப்பா, சோறாக்குவா, குழம்பு வைப்பா, எல்லா வேலையும் பண்ணிட்டுப்பாங்க. இந்த புள்ள கத்துச்சுன்னா ஐயோ பிள்ளைக்கு பசி ஓடி பாலை கொடுக்கு பாலை கொடுக்கும். பாசமுள்ள தாயே. ஆனா நம்ம கத்த மாட்டேங்கிறோமே, நம்ம கேட்க மாட்டேங்கிறோமே, நம்ம கேட்டா தானே கிடைக்கும், நம்ம சேர மாட்டேங்கிறோமே, சேராதானே பிரச்சனை.
நெல்லு வந்து 70ல வந்து 12 மரக்கா 58 கிலோ தான் இன்னைக்கு. 40 ரூபா விற்கும் போது பவுன் 120 ரூபா. 3 மூட்டை வித்தா ஒரு பவுனு. இன்னைக்கு 3 மூட்டை வித்தா ஒரு பவுன் வாங்க முடியுமா? இன்னைக்கு மூட்டை 1300 ரூபா தராங்க. இன்னைக்கு 60 கிலோ நெல்லுக்கு 1300 ரூபா கொடுத்தா 3900க்கு அரை கால் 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 கிராம் வாங்க முடியாது. ஏன் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம்? ஏன் நம்ம பேச மாட்டேங்கிறோம்? இந்த நாடு வளம் பொருந்திய நாடு. பலம் பொருந்திய நாடுன்னா ராணுவத்தால் மட்டுமல்ல, ராணுவத்துக்குள்ள இருக்கவங்களுக்கு கூட சோறு போடலன்னா என்ன ஆகும்? அங்க இருக்க மாட்டாங்க, ஒடியாந்துருவாங்க. எல்லையில இருக்க மாட்டாங்க சோறு கிடைக்கலன்னா. இல்ல இந்த நாட்டுல சோறு இல்லைன்னு வெளிநாட்டுல உணவுக்காக பிச்சை எடுத்தோம்னு வச்சுங்க. 1978க்கு முன்னாடி PL 480ன்னு ஒண்ணு இருந்துச்சு. PL 480 அமெரிக்கால வந்து உணவுக்கு இந்தியா கையே இருந்துச்சு, பிச்சை இருந்துச்சு. அப்பெல்லாம் விவசாயி இன்றைக்கு ஒரு பலம் பொருந்தி, அப்ப பிச்சை எடுக்கிற நாடு இந்தியா. இன்றைக்கு அந்த நாட்டை பலம் பொருந்திய நாடாக பிச்சை எடுக்காம வச்சது யாரு? விவசாயி. யாரு காப்பாத்தணும்னோ அவனை அரசாங்கம் காப்பாற்ற மாட்டேங்குது. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைலாம் 18 வயசு தான் மேஜர் ஆகும். 16 வயசு 17 வயசுல மேஜர் ஆச்சு. ஒரு வயசு வீட்டுல வச்சிருந்து மேஜர் கட்டி கொடுப்பாங்க. இப்ப 9, 8, 10ல மேஜர் ஆகுது. அதுக்கு காரணம் என்ன? மரபணு மாற்ற உணவுகளை. இன்னும் சொல்ல போனா இந்த பிராய்லர் கோழி, ஜெர்சி மாட்டு பால், இதை சாப்பிடுறதுனாலயே 8 வயசு 9 வயசுல பிள்ளை மேஜர் ஆகுது. அந்த 9 வயசு பிள்ளை 4-5 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு போச்சுன்னா போக்சோ சட்டத்துல அப்பனை அரெஸ்ட் பண்றாங்க, ஐயா அரெஸ்ட் பண்றாங்க, மாமனார் அரெஸ்ட் பண்றாங்க, மாமியாரை பண்றாங்க. 18 வயசுல மைனர் கேள கல்யாணம் பண்ணிட்டு. இதெல்லாம் இந்த கொடுமை எல்லாம் யாரால நடந்தது? இந்த அரசாங்கம் தான். விவசாயம் நம்ம போய் எனக்கு மோடி என்ன சொன்னாரு? நான்லாம் மோடி கிட்ட போய் பேசும்போது மோடி சொல்வாரு, இப்ப be the prime minister I give 2019லையும் இப்ப be the prime minister I give 2 time profitable price for agriculture product பாரு. I will not import the genetically modified seed from foreign country பாரு. என்ன சொன்னாரு? 18 ரூபாய் வித்த நெல்லுக்கு 54 ரூபாய் தரேன்ட்டு 22 ரூபாய் கொடுக்குறாரு. நமக்கு 54 ரூபாய் கொடுத்துட்டா இல்ல அந்த அரசு ஊழியருக்கு கொடுக்கிற மாதிரி நமக்கு 10 ரூபா, அரசு ஊழியருக்கு 100 ரூபா சம்பளத்துல 10 ரூபா கொடுத்தா 4000 ரூபாய் தரணும் மினிமம் ஒரு 60 கிலோ நெல்லுக்கு. இல்ல வந்து 2 மடங்கு லாபம்னு 54 ரூபா 5004 ரூபா கொடுத்தா இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போமா?
இன்சூரன்ஸ தனிநபர் இன்சூரன்ஸ அரசாங்கமே நடத்தணும். அதுக்காக நம்ம ஒரு 10,000 பேர் சேர்ந்து போய் மெட்ராஸ்ல உட்காந்து ஒரு நாள் இல்ல வாங்க எல்லாரும் வாங்க திருச்சி நேஷனல் ஹைவேஸ்ல உட்காந்துடலாம். திருச்சியில பாருங்க, நாலே நாள்ல முடிஞ்சிடும். இப்ப முந்தையெல்லாம் டிராக்டர்லாம் ஜப்தி பண்ணா கடங்கள்ட்டு நேஷனல் ஹைவேஸ் திருச்சியில உட்காந்துருந்தோம், அப்படியே நின்று போச்சுல்ல. போராடினால் வெற்றி பெறலாம், போராடலைன்னா வெற்றியே கிடையாது. 40 ரூபா வித்த நெல்லுக்கு இன்னைக்கு வந்து 40 ரூபா விற்கும் போது ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு 150 ரூபா சம்பளம் மாசம். 4 மூட்டை நெல்லு. இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் மேனேஜர் எவ்வளவு மாசம் சம்பளம்? 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம். ஆனா நெல்லுக்கு வரி ஒண்ணும் இல்லையே. அன்னைக்கு 90 ரூபா ஒரு டன் கரும்பு விற்கும் போது வாதியாருக்கு 90 ரூபா சம்பளம் 70ல. இன்னைக்கு வாதியாருக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம். ஏன் நமக்கு 3100 150 ஏன் தர்றான்? நம்ம கேட்க மாட்டேங்கிறது தான் பிரச்சனையே. இன்றைக்கு பாண்டியன் எல்லாம் வந்து பஸ் மறியல்னாங்க. இங்கேயும் தலைவர்லாம் பஸ் மறியல் பண்ணலாம் தான் ஒரு ஆசை எங்களுக்கும். இந்த பாருங்க, டவர்ல ஏறி நம்ம ஆளுங்க படுக்க போயிட்டாங்க மேல, ஆனா போலீஸ் கொண்டு இறக்கிட்டாங்க. அதுல வந்து இங்கே நம்ம ஆளுங்க ஏதாவது பண்ணாதானே ஆகும். இந்த நம்ம காவல்துறையை கேட்கிறோம், எல்லாத்துக்கும் சம்பளம் ஏற்றி கொடுக்குது அரசாங்கம், ஏன் எங்களுக்கு நெல்லுக்கு விலை தர மாட்டேங்குது? எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் கொடுக்குது அரசாங்கம், ஏன் விவசாயிக்கு தர மாட்டேங்குது? நீங்களும் விவசாயத்து புள்ளதான் எல்லாருமே, கிட்டத்தட்ட 100க்கு 90 பேர் விவசாயத்து புள்ளதான். உங்களுக்கு தெரிய வேணாமா? உங்களுக்கு வந்து வேலை செஞ்சாலும் செய்யாட்டும் சம்பளம் உண்டு. நாங்க வயலை கஷ்டப்பட்டு உழுது எல்லாம் பண்ணி தண்ணி இல்லாம காஞ்சி போச்சுன்னா, நான் 3 வருஷம் முசூர்ல 20 ஏக்கர் நட்டேன். 7 லட்ச ரூபா செலவு பண்ணாச்சா 4 லட்சத்துக்கு நெல் வித்துச்சு. எங்க 3 லட்சம் கடன் எப்படி அடைக்கிறது நானு? சரி, போன வருஷம் 3 லட்ச ரூபாய் நட்டேன், தண்ணியே வரல, காஞ்சி போச்சு. நான் எங்க போய் அடைக்கிறது கடனை? எப்படி அடைக்கிறது? எனக்கு இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் தரணுமா இல்லையா? அரசாங்கம் தர மறுக்குது. அதுக்கு காரணம் பிரைவேட் இன்சூரன்ஸ் இருக்கதான். பிரைவேட்டே இருக்கக்கூடாது, அரசாங்கமே நடத்தணும். அதற்காக நான் பாலு ஐயா, நம்ம சங்கர், தங்க தியாகராஜன், மத்திய இருக்க தலைவரெல்லாம் கேட்டுக்கிறது என்னன்னா, கிராமம் கிராமத்துக்கு ஒரு 5 ஆளு 10 ஆளு திரட்டுங்க. நம்ம திருச்சியில உட்காந்துடலாம். இல்ல திருச்சியில உங்களுக்கு இல்லையா, வாங்க மெட்ராஸ்ல போய் செக்ரட்டரியேட்ல உட்காரலாம். உட்கார்ந்தோம்னா கண்டிப்பா நமக்கு அரசாங்கமே இன்சூரன்ஸ் நடத்தி நமக்கு இன்சூரன்ஸை கொடுக்கும். இப்ப நாங்க போய் டெல்லியில போராட்டம் நடத்தினோம், 141 நாள் உட்கார்ந்துருந்தோம். எல்லா அதிகாரி வந்தாங்களே, இந்தியாவில போராட்டம் நடத்தணுங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு அங்க டெல்லியில. அதுக்கப்புறம் தானே மற்ற மாநில விவசாயம் எல்லாம் வந்தாங்க. ஒரு நாளைக்கு 500 500 விவசாயி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், ஹரியானா, பஞ்சாப் எல்லா மாநிலத்திலும் வந்தாங்களே.
எங்களுக்கு நாங்க போய் 140 ரூபாய் இங்க இருக்க அரசியல்வாதி சொல்லுவான், நான் காசு கொடுத்தேன் நீ காசு கொடுத்தா. அயோக்கிய பேலைகள் எல்லா பேரும் ஒரு வேளை சோறு, நாலே நாலு வேளை 4 பேர் போட்டாங்க எங்களுக்கு சோறு. தமிழ்நாட்டுக்காரன் ஒண்ணு அன்புமணி ராமதாஸ் ஒரு வேளை சோறு போட்டாரு. அடுத்தது விஜயகாந்த் அம்மா வந்து அந்த பிரேமலதா விஜயகாந்த் ஒரு வேளை சோறு போட்டுச்சு. அடுத்தது நம்ம ஐயா வாசன் ஐயா ஒரு வேளை சோறு போட்டாரு. அப்புறம் திருச்சி சிவா ஒரு வேளை டிஃபன் கொடுத்தாரு. இவ்வளவுதான் 4 பேர் தான் அரசியல்வாதி. மத்த எங்களுக்கு சோறு போட்ட வட இந்திய விவசாயிகள் ஒரு நாளைக்கு 100 கிலோ திராட்சை கொண்டு வந்துருவான், 100 கிலோ ஆப்பிளை கொண்டு வருவான், ஆரஞ்சை கொண்டு வருவான். அது இல்லாம அங்க இருக்க இந்த சீக்கிய மதம் அங்கிருந்து டெய்லி காலையில ஒரு 2000 சப்பாத்தியை கொண்டு வந்துருவான். ஒரு சப்பாத்தி 50 ரூபா விலைக்கு வாங்கினாங்க. 2000 சப்பாத்தி கொண்டாந்து கொடுப்பான். ஆனா அங்க இருக்க அரசியல்வாதி அவன் பிஜேபிக்காரன் திமுக புரிஞ்சுக்கிறான். திமுக பிஜேபி காரனை போய் பார்த்து இந்த நதிகளை என்னையா தண்ணி இல்லைன்னு சொன்னா உடனே திமுக காரன் காசு வாங்கிட்டு வந்துட்டாங்கிறான். மாறி மாறி பேசுவதே அரசியல்வாதி. ஏன்னா அவன் அயோக்கிய பையன், அவன் லஞ்சம் வாங்குறோம், மத்தவன் நம்ம மாதிரி தான் லஞ்சம் வாங்கிக்கான்னு நினைக்கிறான். விவசாயிகளை சேர விடாமல் அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். ஐயா ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னார் எலெக்ஷன் அப்ப, நான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனால் நெல்லுக்கு வந்து 2500 ரூபாய் தரேன், குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் தரேன், கரும்புக்கு 4000 தரேன், கொடுக்கணுமா இல்லையா? ஆனா நல்லா தெரியும் அவரால் கொடுக்க முடியாது. ஏன்னா காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் தான் இந்த விலையை நிர்ணயம் பண்ணணும். மற்றவங்க எல்லாம் நிர்ணயம் பண்ணவே முடியாது. எந்த முதலமைச்சர், கர்நாடகா முதலமைச்சர், தமிழ்நாடு முதல், ஆந்திரா, வெஸ்ட் பெங்கால் எந்த முதலமைச்சரும் விலையை நிர்ணயம் செய்வதற்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா இதை முடிவு பண்றது டெல்லியில இருக்க காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன். இந்த காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? பைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கு, பிரதம மந்திரி கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க தான் விலையை நிர்ணயம் பண்ணணும். ஆனா அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்களே, நம்ம கேட்க மாட்டேங்கிறோமே, ஐயா எங்களை காப்பாத்துன்னு போராட மாட்டேங்கிறோமே, நம்ம சேர்ந்து கேட்க மாட்டேங்க. சேர்ந்து கேட்டா பயப்படுவாங்க. கண்டிப்பா 1 லட்சம் விவசாயிகள் எந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுன்னா இந்த கொடிக்காலை அது வந்து நடத்தினா அந்த அதுக்கு என்னன்னு சொல்றது, ஜல்லிக்கட்டை நடத்தினால் பசுமாடு மாடுக்கு வந்து துரோகம் அளிக்கிறது, அதை வந்து வஞ்சிக்கிறது, அதை கொடுமைப்படுத்துவது, அது நடத்தக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. 1 லட்சம் போய் சேர்ந்து மெட்ராஸ்லயும் ஏதாவது போராட்டம் நடத்தினா எந்த சுப்ரீம் கோர்ட் 1 லட்சம் வந்து வந்து அதை வந்து கொடுமைப்படுத்துவதுன்னு சொல்லிச்சோ அவனே நடத்திக்கங்கிறான்.
எந்த சுப்ரீம் கோர்ட் வந்து ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாது, நடத்தினா அது வந்து பசு மிருக வதை தடசட்டத்துல வரும்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டை 1 லட்சம் பேர் சேர்ந்து போராட்டம் உட்கார்ந்த உடனே நடத்துங்கிறான், நடத்திக்கங்கிறான். அதனால நீதிமன்றங்கள் எல்லாம் ஜனங்களை பார்த்துதான் இருக்கு. நீதிபதிகள் எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு எதுவுமே சொல்றதே கிடையாது. ஆனா ஒரு நீதிபதி தவறா நடந்துக்கிட்டா கூட, ஜட்ஜ்மெண்ட் சொன்னா கூட அது அப்பீல் தான் போக முடியுமோ வந்து ஏன் இப்படி சொன்னு கேட்கறதுக்கு நம்ம ரைட்டே கிடையாது. அதனால நம்ம சேர்ந்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா இந்த இன்சூரன்ஸ் இனிமேல் அரசாங்கமே நடத்தும். நடத்த சொல்லாமா அரசாங்கத்தை? சொல்லுங்க, சொல்லாமா? அரசாங்கமே இன்சூரன்ஸ் நடத்தணும், தனியார்கிட்ட கொடுக்க கூடாது. அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒண்ணு திருச்சியிலாவது அல்லது சென்னையிலாவது சென்று போராடலாமா? சொல்லுங்க ஐயா. ஐயா சரி. அதனால அதை பண்ணுதான் நமக்கு சக்சஸ் ஆகும். உண்மையாவே இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, மோடி ஐயா வந்து வெளிநாட்டிலிருந்து மரபணு மாற்றப்பட்ட உணவை கொண்டு வர்றாரு, விதைகளை. அந்த விதைகளை சாப்பிட்டா பையன் ஆண்மை வந்துடுறான், பொம்பளை புள்ள கருதரிக்க மாட்டேங்குது. ஒரு 10 வருஷத்துக்கு மேல நீங்க கேளுங்க, தஞ்சாவூர்ல எங்கேயாவது ஃபெர்டிலிட்டி சென்டர் இருந்துச்சான்னு கேளுங்க, கருதரிக்கும் மையம் 10 வருஷத்துக்கு மேல எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துச்சா? இப்ப எத்தனை இருக்கு? 10-20 வந்துருச்சு. கருதரிக்கும் மையம்னா என்ன? பசுமாட்டுக்கு வந்து ஊசி போடுவாங்கல்ல, முதல்ல பொலிக்கால வச்சு போட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஊசி போட்டாங்க பசுமாட்டுக்கு. அது மாதிரி யார் விந்துன்னே தெரியாது. அது அந்த அம்மாவுடைய புருஷன் இருந்தா இல்ல அவங்க சொந்தக்காரங்க இருந்தா யாருன்னே தெரியாம ஊசி போடுறதை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப சமுதாயம் அழிகிறது. தமிழ சமுதாயம், தமிழ் தமிழ் தமிழ், எங்கடி தமிழ்? இந்த விந்து யார் விந்துன்னே தெரியாது. அது நார்த் இந்தியன் விந்தா இல்ல சவுத் இந்தியன் விந்தானே தெரியாது. ஃபர்டிலிட்டி சென்டர்ல விந்து போக வச்சு அவன் புள்ள பக்கம் வைக்கிறான். அதே போல பாருங்க, கிராமத்துக்கு 4-5 பையன் இப்ப அழியாயிட்டான். அது இந்த பிராய்லர் கோழியை தொடர்ந்து தின்னானா வச்சுக்க, முதல்ல 5 வருஷம் ரோட்ல போற பொம்பளை கையை பிடிச்சி இழுப்பான். அப்புறம் 5 வருஷம் கழிச்சோடனே அழியாயிருவான். கல்யாணம் பண்ணி கொடுத்தா பொண்டாட்டி வேணாமா, நான் கல்யாணமே பண்ணிக்கலேம்மா, பொண்டாட்டி எனக்கு வேணாமா, கல்யாணமே வேணாமா. அது இந்த பிராய்லர் கோழி இருக்குது. நாங்க பாம்பேல போய் டெஸ்ட் பண்ற லேப்ல கேட்டோம், இருக்குது. ஆனா யாரு காப்பாத்துறது? நம்மள காப்பாற்ற வேண்டிய மத்திய சர்க்காரும் சரி மாநில சர்க்காரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே.
பையன் அழியாயிரம். இப்ப நம்ம எல்லாரும் உழைக்கிறது, இப்ப எஸ்ஏ இருக்காரு, இன்ஸ்பெக்டர், இந்த இன்ஸ்பெக்டர் நிக்கிறாரு அந்த வெயில்ல, பயங்கரமான வெயில்ல நம்மளால நிக்க முடியாம நிழலோட நிக்கிறோம். இவர் உழைப்பது யாருக்காக உழைக்கிறாரு? தன்னுடைய மகன் மகள் நல்லா இருக்குதானே உழைக்கிறாரு. இந்த பாப்பா எல்லாம் நிக்குது, எதுக்காக நிக்குது? இவங்க உழைக்கிறது எதுக்கு? நாளை கல்யாணம் பண்ணா நம்ம பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும் தான் உழைக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு பிறக்கிற பையன் அழியாயிட்டான்னா நீங்க உழைச்சி என்ன பிரயோஜனம்? உங்க பொண்ணு வந்து கர்ப்பம் தரிக்கிறேன்னா என்ன பிரயோஜனம்? நம்மளுடைய பேரன் பேத்தி மகன் மகள் நல்லா இருக்குதானே உழைக்கிறோம் நம்மளாம் கடுமையா. அதற்காகத்தான் நாங்க எல்லாம் போராடுறோம். இப்ப நான்லாம் வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு விவசாயத்துக்கு வந்தது. விவசாயத்து பிள்ளை எல்லாம் விபச்சாரத்துக்கு போய் மாட்டுது, பையன்லாம் திருடுறதுக்கு போறானே, காப்பாத்த ஆள் இல்லையே, நாதி இல்லையே, லாபகரமான விலையை கொடுக்கலையே, லாபகரமான விலையை தரேன் தரேன்ட்டு ஏமாத்துறாங்களே, 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னாலே உண்மையா இல்லையா? ஒரு டன் கரும்பு 2700 ரூபாய் வித்ததுக்கு 2 மடங்கு லாபம்னா 8100 ரூபா தரணும் ஒரு டன் கரும்புக்கு. இப்ப எவ்வளவு தராங்க? 3150 ரூபா. நியாயமா? அந்த பணத்தையும் இன்னும் தர மாட்டேங்கிறா. அது ஒவ்வொரு நான் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு நம்ம தஞ்சை மாவட்ட கலெக்டர் பேர்லையும் கடலூர் மாவட்டத்துக்கு போட்டு 35 கோடி ரூபா தீர்ப்பு வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேஸையே நடத்த விட மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து தனிநபர் இன்சூரன்ஸ் வேணாம், எங்களுக்கு அரசாங்கமே இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம தேசிய தென்னிந்திய நதிகள் ஒரு வழக்கு போடலாம்னு சுப்ரீம் கோர்ட்லயும் போடுறோம், ஹைகோர்ட்லயும் போடலாம்னு இருக்கோம். போடலாமா? ஏன்னா பிரைவேட் வந்து வச்சு நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். அதனால கடுமையான வெயில் அடிக்குது. நம்மளுக்காக இல்லைன்னா கூட காவல்துறை நண்பர்களுக்காக பாருங்க, கஷ்டப்பட்டு வெயிலே நிக்கிறாங்க. நம்மளால நிக்க முடியல, வயல்ல நின்று பழக்கப்பட்ட நம்மளாலே முடியல. இதற்காக நாம ஐயா பாலு ஐயா, சங்கரு, தங்க தியாகராஜா, தம்பியா வேதரத்னம் எல்லாரும் சேர்ந்து கிராமத்துக்கு ஒரு 5 பேரை தயார் பண்ணுங்க. அடுத்த மாசம் நம்ம டெல்லியில, இந்த மெட்ராஸ்லயும் திருச்சியிலையும் நேஷனல் ஹைவேஸ் போய் உட்காந்துடலாம். எனக்கு வந்து இன்சூரன்ஸ் இனிமேல் வந்து கவர்மெண்ட் தான் நடத்தணும், பிரைவேட் நடத்தக்கூடாது. எனக்கு தனிநபர் பாதிச்சாலும் இன்சூரன்ஸ் கொடுக்கணும், தனிநபர் பாதிச்சாலும் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். ஊரே அழிஞ்சாதான் கொடுக்கணும், இல்ல 3 வருஷத்துக்கு கணக்கு போட்டு சொல்லக்கூடாது அப்படின்னா கேட்கறதுக்கு நம்ம தயாராகலாமா?
போராடுவோம்,
எங்க சத்தமே காணாமா?
வெற்றி பெறும் வரை
ஏ கை தூக்குண்டா போராடுங்களா? கை தூக்குங்களா ஐயா?
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
இல்ல இல்ல போலாம் இல்ல மெட்ராஸுக்கு போராடலாம் இல்ல.
1 லட்சம் பேரை திரட்டி கொண்டு வந்து போய் போராடலைன்னா இந்த தமிழ்நாட்டிலே ஆள் இல்லை.
ரைட், வேற என்ன பேசு? வேற ஏதாவது கேள்வி வைக்கிறீங்களா நம்ம ஆளுங்க? சொல்லுங்க.